அளித்த பாலே.
என் பையில இருக்கு.
எல்லாம் அடி குடுக்குதுன்னே வராங்கப்பா.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
இங்க அப்படியே பொங்கல் போடுறாங்க, சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்ற.
இப்ப நீங்க என்ன போடுறாங்க?
வீட்டுல சாப்பிட்டு வந்த பொங்கல்.
எங்க அது மேல சாப்பிட்டேன்.
அதிகமா பேசக்கூடாது.
எல்லாம் ஆமா அரசர் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
பேர் படுத்த சபையிலேயே தோன்றி வரக்கூடிய அரசர் யார் என்ற விளக்கத்தின்றதா
பாண்டி மகா கருணாகரன் பிள்ளை புகழேந்தி அவர்கள்.
காலைல பொழுது வந்தாதான் புகழேந்தி.
அடடே கையேந்தி
ஐயா இப்ப யாரு? கையை என்ன பிச்சை எடுத்து வந்துக்கிறேன் நானு. டேய் அடங்க மாட்டே. பிளட்டி நாஸ்கா.
போடா குஸ்கா.
யாரா குஸ்கா? யார் குஸ்கா? மங்கட பிச்சு பிச்சு ஏத்துருவேன்.
பிச்சை எடுக்காத. யாரும் ஏற்கனவே போய் எடுத்துன்னு வந்துட்டார் ஒருத்தர்.
யா பிச்சை எடுத்து அப்படி சபையில வந்தவர் யார் என்ற விளக்கம் தெரியுதா?
என்ன ஏய் ஆமா, விளக்கமா சொல்லுங்க, விவரமா புரியும்.
விளக்கமாக சொன்னால் உனக்கு தெரியும்.
ஆமாம்.
ஏய் குலமோ பரிவான சந்திர குலம்.
ஏய் ஏய் ஆமா, சந்திரகுலம் சந்திரகுலம்.
அது திங்கள குலம்.
ஏய் ஆமாம், சந்திரகுலம்.
என்ன குலம்? சந்திரகுலம் வரவிலேயே சுந்தரப்பால வந்தாலும் மூன்று நபர்கள்.
ஆமாம், மூன்று நபர்கள்.
யார் யார்?
யார் யாருங்க?
திருநாட்டு மகிவர் ஒன்று, பாண்டு மகாராஜா இரண்டு, விதுரர் மூன்று.
ஒன்று, இரண்டு, மூன்று.
இதிலே திருநாட்டு மகிவருக்கோ காத்தர் எமருக்கும் 100 பேர் ஆடவர், ஒரு பெண்பால் ஜனன, மொத்தம் 101 அவங்க.
ஏய் இருக்கும். ஆமாம், 100 பிள்ளைகள், 101. ஆமாங்க.
பாண்டு மகாராஜருக்கோ குந்தமாதேவிக்கோ ஐந்து தலை நாகம் போல் பஞ்ச பாண்டவர் ஐவர்.
ஏய் ஏய் ஐவர்கள், ஐவர்.
அது பஞ்ச பாண்டவர் ஐவர்.
ஆமா.
ஐவர்களிலே எங்க அப்பா யாரு?
ஏய் யாரு யாருங்க?
எங்க அப்பா யாரு?
ஏய் உங்க தந்தை யாரு?
எங்க அப்பா யாரா? பஞ்ச பாண்டவர்களே நடுபிறந்தே.
ஏய் நடுப்பிறந்த.
நது நடு
ஏய் நடுப்புற தான் பிறந்தாரு.
எங்க நடு
நடுப்புறா நடுப்புற.
நடுபிறந்தே சொல்லு.
ஆமா, நடுப்பிறந்த. ஏய்
ராஜா சொன்னா நீ சொல்லுவேன்னா?
ஐயோ, சொன்னாலும் அடிக்கிற, சொன்னாலும் அடிக்கிற.
சொன்னா சொல்லுவியா? எப்படி இருந்தாலும் அடிப்பண்டா.
அடே குணப்பேற்ற கொள்ளுது.
அப்படி நான் பைத்தியக்காரனா? நானு பைத்தியக்காரனா?
ஐயோ, வயிறு மகாராஜா,
சொல்லு, பைத்தியக்காரனா?
நீ உண்மையா
வயிறு மகாராஜா, வயிறு மகாராஜா, வயிறு மகாராஜா.
யார் மயிறு? நான் மயிரா?
ஐயோ, ஏன் மயிறு?
இதோ இவரு
யார் மயிறு?
ஏம்பா பெண்ணார் ராஜா அவரு.
இவருதான்
மயிர் ராஜா.
வெங்காயம் வெட்டு ராஜா.
வெங்காயம் வெட்டுறதுக்காக வந்துக்கிறேன் நான். வெங்காயம் வெட்டுறதுக்காக வந்துக்கிறேன்,
தக்காளி வட்டி
சரிங்க.
சாவ வச்சிருவேன்.
டேய் தோய்க்கிறதுக்கு வந்துக்கிறாரா?
ஏய், அப்படி எம தந்தையோ பஞ்சாப் பண்ண பிறந்த வில்லுக்கோர்
ஏ ஏ ஏய், ஆமா. ஏய், ஐயோ ஐயோ, ஏய்
எங்க அப்பா அர்ஜுன பெருமான்.
ஏய், ஆமா.
எங்க அம்மா யாருன்னு தெரியுமோ?
கோத்த யாரு?
யாரா மோத்தான்ற?
ஐட்டம்
ஓ,
யாரு மோத்தா?
ஐட்டம்
மோத்தான்னு சொல்லாமா?
நான் யாரு?
யாருன்னா தாய்,
ஐட்டம்
அதான் தாய்.
பெற்றெடுத்த தாய்.
ஏய், அடே,
யாரை பத்தி வேணாலும் தவறா பேசு, ஆனா தாயை பத்தி மட்டும் தப்பா பேசுனா நான் தலையை வெட்டுருவேன்.
யார் நீ சொல்லிட்டாதா?
என்ன என்ன என்னடா
போய் வந்து பார்க்கலாமே. என்ன பொண்டாட்டி மீன் வாங்கி மாறியோ இல்ல என்ன வாங்கி மாறியோ
அது காலையில் பொழுது விழுந்த பிறகு.
சொல்லிட்டேன் மாத்துக்கறி.
அப்படி என்னது நம்மை பெற்றெடுத்த தாய் எங்க அம்மா,
ஏ ஏ, ஆமா. ஏ ஆ, ஐயோ, எல்லாத்துலயும் வாய்
எங்க மம்மி யாருன்னு தெரியுமா?
ஏய், என்ன
வச்சுக்கிற.
என்னது
இங்கிலீஷ்ல வருது?
இல்ல வாய் வச்சுக்கிற எல்லாத்துலயும் வச்சுக்கிற வாய்.
என்ன வாய் வச்சுட்டு வரேன்னா என் வாய்க்கு வேற வேலை கிடையாதா?
அவன் தான் நாக்கே மொட்டையே போய்க்கிறவர் கொஞ்சம்.
சி. அப்படி எமனை பெற்றெடுத்த தாயாரோ என்னது பலராம சக்கரவர்த்திக்கும் கண்ணபிரானுக்கும் பின்னே பிறந்த இளங்கோடி சுபத்ரா தேவி.
ஏய், ஆமாம், தயார். ஏய் ஏய் ஏய், அடே சொப்பு குதிரம்மா.
சொப்பு குதிரையாடா டேய்.
என்ன என்ன
எங்க அம்மா பத்தி தப்பா பேசாதான்னு சொன்னேன்.
அதான் நீ சொன்னிய.
தப்பா பேசக்கூடாது, தப்பா பேசாத.
ஐயோ, ஏய், அடே தேவி, சுபத்ரா தேவி.
சுபத்திரா தேவி. என்னது தேவி போட்டு யாரும் கிடைக்காதுடா கண்ணா.
அரு அப்படியா?
என்ன ஏய், அனைவரும் தங்கக்கூடிய பூமாதேவி எமது பாட்டி குந்தமாதேவி.
யார் என்ன தேவியா? ஏய், ஆமாம், உமாதேவி. ஏய், குந்தமாதேவி.
என்னது ஜலம் பத்தியா?
ஏய், ஆமாம் ஆமா, கங்காதேவி.
கங்கா தேவி எமது தாயோ சுபத்ரா தேவி.
ஏய், சுபத்ரா தேவி.
அப்புறம் உங்க மாமியார் பேரு?
என் முண்டாட்டி மூதேவி. என் ஸ்ரீதேவி என் மாமியார். என்ன மகராஜா, என் மாமியார் சூப்பர் பிகர்.
சரி சரி, உன்னுடைய மாமியாரோட கதை விடு.
என்ன? ஏ ஏ ஏ ஏ
அப்படி இரு சுகத்தில் பிறந்து எமது பெயரோ வீராபிமன்யு.
நாக்க போடாத, ஏற்கனவே மொட்டை நாக்கு நம்மளுக்கு.
மொட்டநாகா வீராபிமன்யு.
இல்ல மகாராஜா. ஏ, ஆமா. ஏ, அபி என்றால் அழகு.
என்னது அபி என்றால் அழகு, அடியே மன்னன்.
ஏ, ஆமாம்.
அப்படி இருந்தாலும் ஐயா என்ன எப்படி வர
ஏய், எப்படி வரீங்க? ம்,
சுதிரவாதானம் என்னவே
<laughs>
அப்படி சுந்தரம் என்றால் அழகு பொருந்தியவன்.
அப்படி ஆமாம். அழகு உங்களுக்கு 32.
32 லட்சம் நதி பார்த்தாலே தெரியுதா?
ஆமா தெரிஞ்சுங்க.
நதி கண்ணழகு, கண்முடி அழகு, என் வில்புருவ அழகு, என் உதட்டழகு, மூக்கழகு, கையழகு, கை நகமழகு, அதோட சதை அழகு, என் ஆடை ஆபரண அழகு, என் கால் அழகு,
ஏய் கண்ணழகி, கண்முடி அழகு, புருவ அழகு, உதட்டழகு, மூக்கழகு, கையழகு, அருமழகு, அழகு, அழகு. ஆமா,
கால் அழகு,
காலும் அழகு, உன்னுடைய புத்தகங்கள் அனைத்தும் அழகு.
கை எல்லாம் அழகு.
ஆமா கை. ஐயோ நோ,
அப்படி இருந்தாலும் ஒடியாருன்னா
பொட்டியார் சொல்ற பேரு 10 10 அருமையா போட்டு எடுத்து செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல மாத்திடலாம்.
நான் பஸ் ஸ்டாண்ட்ல மாட்டுறேன் என்னடா டேய்?
அதுவும் பாத்ரூம் தான் மாட்டணுமா?
அப்பேற்பட்ட அழகு 32 லட்சம் பொருந்தியவன் அபிமன்யு.
ஏ ஐயோ ஐ மூஞ்சி.
அப்படி இருந்தாலும் தந்தை அர்ஜுன வருமான்னு சொன்னேன், பஞ்சமூர்த்தி 5 பேர்னு சொன்னேன்.
ஏய் ஆமா ஆமா.
மிச்சம் இருக்கிறாங்க பத்தியா?
ஏய் யாரு?
அவங்களா யார்? யார்?
ஏய்
தருமர் பீமர் பெரியப்பா.
பெரியப்பா, தர்மர் பீமர் பெரியப்பா.
தருமர் பீமர் பெரியப்பா, நகுல
ஆமா.
பர்கர்
சகாதேவர் சித்தப்பா,
அடிரே சித்தப்பா.
பர்கர்
நடுவிலே பிறந்தவர் எங்க அப்பா.
ஏ உங்க அப்பா.
எங்க அப்பா யாரு?
ஐயோ உங்க அப்பா நடுப்புறா இல்ல ஆனா இந்த பொலியாதுக்கு போற சேகரமே சரி அப்படியா?
நடுபிற நடுவிலே என்னது? நடுவிலே பிறந்தவர் எங்க அப்பா.
ஆமாம்.
அப்படி அப்படி இருந்தாலும் என் தாய் யாரு?
ஏய் ஆமா. ஏய் அடே யாரு? ஏய் ஆமாம்.
அனுதினமும் என் தாயானவள் என் உடலை சுத்தம் செய்து எப்படி இருக்கு என்னுடைய உடம்பு?
ஏய் ஐயோ
என் கந்த கால பவிச சாமாரை போடவே கந்த கலவம் என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள்.
ஆமாம். ஏய் வாசனை ஐயோ நான் அருமையா வீசுதுங்க.
ஐயா மலை எப்படி இருக்குது? வாசனை வீசுதா? என்ன வாசனை வருது?
ஒரே கட்டாய வாசனை.
சரி வாங்க சார்.
என்னடா வாசனை? ஏய் வாடா. ஏய் யாரு சொல்லுவா?
என்ன வாசனை
என்ன வாசனை வாப்பா? நல்லா சொல்லு. இல்ல என்னை பத்தி எவ்வளவு பெருமையா தான் சொல்லுவான் சிதம்பரம்.
அவன் சொல்றான் உன்னை அங்க சிறுவாங்க கூட்டுறோட பார்த்தானா
என்னன்னு?
ஐயா.
ஐயோ, அங்கிருந்து வணக்கம் குத்தா எப்படின்னு அர்த்தம்?
வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. நான் வந்துட்டேன், நீ கூப்பிட்டோட வந்துட்டேன். ஆனா என்ன அடிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். அடிக்கிறேன்னு முடிவு பண்ணிய ரெண்டே ரெண்டு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேட்டேன் ஐயா.
சரி சுவாமி.
என் பொண்டாட்டிக்கு பதில் சொல்லிடு, என் பிள்ளைக்கு பதில் சொல்லிடு.
சரி, பதில் சொல்லிடணும்.
அது பிறகு அப்புறம் என்ன அடிக்கதான் அடிக்காத நீ முடிவு பண்ணிக்கோ.
ஏன்டா ஐயா உன்னை அடிச்சுனா
சரி, எதனால நான் பதில் சொல்லணும்?
ஏப்பா என்ன அடிச்சுன்னு
சரி, உன்னை அடிச்சா என்ன
ஆமா போட்டு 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 நான் என்ன பண்ணுவேன்?
போட்டுன்னு போயிட்டா ஏம்பா?
உள்ள ஒண்ணுமே இல்லையா. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துக்கிறேன் இன்னைக்கு.
ஏம்பா சிதம்பரம், சிதம்பரம் உன் புள்ளி சொல்றா சொல்லலையா?
என்னப்பா? ஆமா, என் பொண்டாட்டிக்கு நீ பதில் சொல்.
உன்னோட முறை சொல்றாரு பதில்.
ஐயோ ஐயோ சாமி, எப்பா எப்பா வாடா எப்பா
கட்டு குடி குடி கேட்டுப்பா. அதான் கட்ட சொல்ற பாருங்க,
ஏண்டா இப்ப நீ
வாடா ஐயா.
கட்ட சொல்றேன்.
யாரை கேட்டு சபைக்கு வந்த?
ஏன் நீ கூப்பிட்டீங்களா வந்துட்ட ஐயா.
உனக்கு நான் கூப்பிட்டா நீ வருவியா?
ஐயா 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 மண்ணச்சு ஐயா.
அப்படின்னா ராஜா எட்டுன்றா.
ஐயா ஐயா மேல கூட ரெண்டு அடிச்சுடு ஐயா.
எட்டு
ஐயா
ஏய் அப்படி ஏய்
அப்படி கந்த களப வீச கௌரிவன் சாமரை போடு காரிய சுபதனை மாதுமை அழைத்திட்டு இந்த பார்வதி யாவரும் அனைவரும் நம்முடைய பரம்பரை எப்பேற்பட்ட பரம்பரை தெரியுமா?
ஆமாம். ஏய் ஆமா ஆமா, அதுடே கௌரிமான்.
கவரிமான் பரம்பரை. அது கௌரிமானா?
அதான் வாயில வரலங்க.
கவரிமான்றா? கவரிமானுக்கு தன் கண்ணிற்கு எதிராக ஒரு ரோமமானது கீழே விழுந்து விட்டால் அப்போதே உயிர் போயிடுமா?
ஏய் ஏய் ஆமாம், உயிர் போயிடும்.
அப்பொழுது தன் உயிரை விட்டுருமா?
ஏய்
அதுபோல் கவரிமான் பரம்பரை நாங்களும்.
அடுத்து கௌரிக்கு தான் மொத்தம்.
என்ன போட்டிக்காரு? என்ன பரம்பரை?
கௌரிமான்.
கவரிமான் பரம்பரை.
ஏய் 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 யார் உங்களுக்கு என்ன ஒரு ஏய் அருமையா
அப்படி இருந்தாலும் ஐயா வருகின்றானே, ஐயாக்கு என்ன வயது? என்ன எப்படி இருக்கிறேன்? காலை பருவம் என்று
காலை பருவம் என்று
அப்படி எமது பருவமா?
ஏய் ஆமாம், காலை பருவம்.
காலை பருவம். சிங்கத்திலே சிங்கம்.
ஆமாம், இளசிங்கம்.
இள சிங்கம். இள சிங்கமா?
ஐயோ வாலியா வலிக்குதே.
டேய், இள சிங்கமாடா?
இளச்சிங்கம் மொத்தம் ஆமாம்.
எலியோட போயின்றியா நம்ம சமாச்சாரம்? இள சிங்கம். அது சிங்கத்திலே சிங்கம்.
ஏய் ஏய் சிங்கம்.
இள சிங்கம்.
ஆமா, அவுத்து பட்ட தொங்கும் ஆடை ஆபரணங்கள்.
காலை அது எமது பருவமா?
ஏய் ஆமாம், வாலிப வயசு.
காலை பருவம். அது ஓடுற பாம்பு.
ஏ ஆமா, காலால மெருகிறாளு அண்ணா.
காலால் மெருகிறாளா? ஓடுற பாம்பு வெட்டி குடிக்கிற வயசு.
ஏ இருடு, அப்ப எல்லா பாம்பு பிடிச்சிருவியா?
எல்லாம் என்ன பாம்பு பிடிக்கிறாளா நானு?
இல்ல இல்லையா?
ஏடா வயது அப்பேற்பட்ட நாளை பருவம் என்று இந்த மேல உலகத்தில் அனைவரும் போற்றுகிறார்கள்.
ஏ ஏ ஏ ஏய் ஏய் அடே இல்ல, நான் கூட ஒரு பாம்பு அதை புடிச்சு கூட அங்கதான் இருக்குதியா?
என்ன என்ன பாம்பு? பாம்பு பிடித்த எனக்கு வேலையா?
நீ தான் சொன்ன எட்டி பிடிக்கிறேன். ஏய் ஏய் யாருங்க?
அப்படிந்தாலும் நமது தாய் மாமா, தாய் மாமா யார்? கம்சனை வதற்ற வஞ்சக முருகனை பஞ்சவர் பாதமே நெஞ்சில் பணிந்தது.
அடே வஞ்சக வருகன் ஏ ஏ ஏ
யார் தெரியுமா எமது தாய் மாமன்? அவன் பேரை சொன்னாதான் கொஞ்சம் கூட பிடிக்கல.
அவர் பேரு. ஏ ஏய் ஐயோ கோவப்படாதீங்க.
அவனை பார்க்கும் பொழுதே அதிகமான கோபம் பிறக்கிறது. ஆனா என்ன காரணம் தெரியல.
ஏய் ஏய் ஆனால் ஏய் யாரு?
என்ன? ஆனா அவன் தான் யார்? கண்ணபிரான்.
ஆமாம், மழை கண்ணன் ஏய் ஆமாங்க.
கண்ணபிரான் தாய் மாமன். என்ன என்ன அப்படி இருந்தாலும்
ஏய் புரியுதுங்க எல்லாம்.
புரியுதா?
ஆ
சரி, அப்படி இருந்தாலும் இங்க பாத்தியா, 4 பேர் உட்காந்தாலும் சபைதான், 4000 பேர் உட்காந்தாலும் சபைதான்.
ஏய் ஆமாம் ஆமாம். சபை சஞ்சய்.
சபைக்கு வழிபாடு. தந்தை தாய் நிஜமும் அல்லே, இந்த ஜனங்களோ நிஜமும் அல்லே.
தந்தைத்தாய் நிஜமும் அல்ல, தரணியும் நிஜமும் அல்ல.
நம் இந்திரையே நிஜமும் அல்ல, என் எல்லாரும் நிஜமும் அல்ல, எல்லாரும் நிஜமும் அல்ல. மைந்தானோ நிஜமும் அல்ல, என் மனையாலோ நிஜமும் அல்ல.
மைந்தனானேவும் அல்ல, மனையாலோ நினைவும் அல்ல.
சுந்தீரே நாதனீசனே, அவர் துணையடி நிஜம் தான் துணையடி நிஜம் தான்.
தாமதியில்ல.
அடே கவல்
மகாராஜா, ஏய்,
அப்படி ஒரு நேரத்திலே என் தந்தை மகனை வருவோம் சுகமுடன் வாழ்ந்து வந்தாங்க.
ஒரு நேரத்திலே ஆமாம் ஆமாம் பார்த்தான், கொடுமை எவ்வளவோ செய்தான், நகுவர் வரவைத்தான், சுதமானினான்.
படுபாதுரியன் பார்த்தான், பல பல கொடுமைகளை செய்தான், லகுடம் வரவழைத்தான், சூதமாடினான். நாடு நகர ரஜ கஜ துரோகபதாதிகள் உப்பு சட்டி வரத்தோடு அனைத்தையும் அபகரித்த அதோடு விட்டானா?
ஆமாம், உப்பு சட்டி வரவத்தோடு அனைத்தையும் அபகரித்தார். ஏ ஆமாம், 13 ஆட்டம், 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு ஐயானவாசம், காலத்தை கழிக்கும்படி ஏய்
ஆடியதாட்டம் 13 ஆட்டம், 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அக்காத வாசம், காலத்தை கழிக்கும்படி துரியோதனவன் காட்டிற்கு துரத்தி விட்டான் தந்தைமார்களை.
விட்டார்.
அது கோபமானது அதிகமாக பிறக்கிறது.
ஏய் ஆமாம்,
ஆனால் நான் குழந்தை சைலண்ட். அது
கோபம் அதிகமானது இருக்கின்றது.
பிறக்கின்றது, ஆனால் குழந்தை.
ஆமாம், குழந்தை ஏய் கேட்டு ஏய்
அதனால் நாங்கள் என்ன செய்வோம் என்று கேட்டு, அது ஆனைக்குஞ்சி பட்டினத்திலே, என்ன பட்டினம்?
ஆனைக்குந்தி பட்டினத்திலே, ஆனைக்குந்தி பட்டினம், ஏய் சுபத்ரா தேவி ஏய்
ஆனைக்குந்தி பட்டினத்திலே என் தாய் சுபத்ரா தேவி நானும் அந்த இடத்திலே வாழ்ந்து வருகின்றோம்.
வளர்ந்து வருகின்றீங்க. ஏ ஆமாம், ஏய் ஆமாம், சுத்தம் செய்து என்ன செய்வாங்க?
அப்படி இருந்தாலும் அனுதினமோ என் தாயானவள் என் உடலை சுத்தம் செய்து என்ன செய்வாள்? அடடியே பாடசாலைக்கு போய் வாடா மகனே என்று தாயானவள் உரைத்தாள்.
ஏய் தாயானவள உரைத்தாள்.
ஆனால் இன்றைய தினத்திலே
ஏய்
பாடசாலைக்கு போய் வாடா மகனே என்று உரைத்தாள்.
உரைத்தாங்க.
ஆனால் இன்றைய தினத்திலே பாடசாலைக்கு போக மனம் கிடையாது.
ஏய்
ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்?
சிங்கத்திற்கு பிறந்தவன் நான்.
ஆமாம், சிங்கத்துக்கு பிறந்தவர்கள்.
அது சிங்கத்திற்கு பிறந்தவன், வீரனுக்கு அழகு வேட்டையாடுவது.
ஆமாம், வேட்டையாடுது.
அதனால் இன்றைய தினத்திலே என்னுடைய தோழர்களை அழைத்து வேட்டையாடலாம் என்று எனக்கு ஒரு எண்ணம்.
ஏய் ஆமாம், அழைத்து அப்படியா வேட்டையாடலாம் என்ற எண்ணம்.
அது வேட்டையாடலாம் எனக்கு ஒரு எண்ணம்.
ஆமாம், ஏய் ஏய்
அதனால் நான் அழைத்ததாக என்னுடைய தோழர்களை அழைத்துக் கொண்டு வா.
இதோ.